அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா பிரியாணி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ரைஸில் பண்ணியிருப்போம் பிரியாணி. இப்போ நான் பாஸ்தாவில் பண்ண போகிறேன். Pasta chicken biryani, yummy yummy tasty biryani. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நான் மஞ்சள் தாங்க பண்ணுறேன். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில். பிரியாணிக்கு தேவையான எல்லா ஸ்பைசஸும் நம்ம சேர்த்துடலாம். பிரிஞ்சி இலை, பெருஞ்சீரகம், ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை, அதோட ரெண்டு வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன், பெரிய வெங்காயத்தை. மூணு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். பிரியாணிக்கு சேர்க்கக்கூடிய எல்லாமே நம்ம சேர்க்கணுங்க. இதில் தக்காளி ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி நல்லா குக் ஆகட்டும். இதில் இஞ்சி பூடு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த இஞ்சி பூடு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா. இவ்வளவு தாங்க நான் மசாலா சேர்த்தது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். குயிக்காக செஞ்சிடலாம். பாஸ்தா மட்டும் நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். இதில் கால் கப் தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த தயிர் மசாலா எல்லாமே நல்லா ஆயிலில் குக் ஆகணும். அது வரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பிரியாணி டேஸ்ட்டு தாங்க வரும். ரைஸ்க்கு பதிலாக பாஸ்தா, அவ்வளவுதான் வித்தியாசம். இப்போ இதில் ஒரு கை மல்லி, ஒரு கை புதினா ரெண்டையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கன் வந்து நான் ஒரு ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தாங்க சேர்த்துருக்கேன், ரைஸ்க்கு சேர்க்குற மாதிரி. ரொம்ப டைம் எடுக்காது. நம்ம வந்து பாஸ்தாவை மட்டும் வேக வச்சு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா குயிக்காக தயார் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி நான் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன் இந்த சிக்கன் வேகிறதுக்கு. இதுக்கு தேவையான கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் இதை மூடி போட்டு மூடி வச்சுருங்க, குக் ஆகட்டும். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் நமக்கு. பாஸ்தா போட்டு மிக்ஸ் பண்ணையில் கரெக்டாக இருக்கும். நான் வந்து ரெண்டு கப் பாஸ்தா வேக வச்சு எடுத்திருக்கேங்க இந்த மாதிரி. இதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம இதை மிக்ஸ் பண்ணையில் அந்த கிரேவி மிக்ஸ் ஆகி நமக்கு வந்து பிரியாணி சூப்பராக கிடைக்கும்.
நல்லா கமகமன்னு இருக்குங்க பிரியாணி. பொதுவாகவே பாஸ்தானாலே எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதுலேயும் நம்ம சிக்கன் சேர்த்து பிரியாணி பண்ணியிருக்கனால கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பிரியாணி சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரைஸில் தான் பிரியாணி செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பாஸ்தாலையும் பண்ணலாம். நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். என்றைக்காவது ஒரு நாள் இப்படி சாப்பிட்றதுனால ஒன்றும் இல்லைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.